இந்த தலைமுறைக்கான அந்த ரெண்டு பேர் யாருங்கிறது வெற்றிடமாகவே இருக்கு. சிம்பு dhanush அப்படின்னு சொன்னாங்க, sivakarthigeyan vijay sethupathy அப்படின்லாம் சொன்னாங்க.
vijay Sethupathi
அது
பெரிதளவில் ஒரு ஃபோக்கஸ் செய்யப்படாத, கொண்டாடப்படாத ஒரு நடிகரா சியான் விக்ரம் இருக்கிறதுக்கான காரணம் என்னவா சார் இது?
அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம நடிக்கிற படம் பெஸ்ட்டாக இருக்கணும், நம்மளுடைய கேரக்டர் வந்து பேசப்படணும். அதுக்கப்புறம் இந்த சாதி ரீதியான புறக்கணிப்பு நிராகரிப்பெல்லாம் இங்கே கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். விக்ரமுடைய பின்னடைவுக்கு காரணம் என்னன்னா அதுக்கு விக்ரம் தான் அதுக்கு காரணம். இப்போ துருவ நட்சத்திர படம் எடுக்கும் போது அந்த தயாரிப்பாளர் பேசின சம்பளத்தை கொடுக்கல, குறித்த நேரத்தில் சம்பளத்தை கொடுக்கல, பல முறை பணம் கேட்டும் சம்பளத்தை கொடுக்கல. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து விக்ரம் வந்து அந்த படத்தினுடைய ரிலீஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார்? sivakarthigeyan இவ்வளவு ரூபா கொடுத்தாரு அப்படின்னா sivakarthigeyan தான் பட்ட கடனை இன்னொரு தயாரிப்பாளர் தலையில சாட்டி விடுறாரு. tamil cinema ஹீரோக்கள் பவுன்சர்கள் வைப்பதற்கே முதல் காரணமே sivakarthigeyan தான். எந்த நடிகன் பவுன்சரோட வர்றானோ அவன் உங்களை மதிக்கவில்லை அப்படிங்கிறத உங்க மைண்ட்ல நிறுத்திங்க. நான்லாம் பயங்கரமா ரியாக்ட் பண்ணேன். ஏன்னா முளைச்சி 3 ஏழை விடல, அதுக்குள்ள பவுன்சர் கேட்குதா? பட் vijay sethupathy வந்து ஒரு இயல்பான மனிதராக இருக்கார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. manigandan கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப அந்த இயல்பு தன்மை அப்படியே இருக்கும். kavin கிறது ஆரம்பத்திலிருந்தே ஒரு ஆட்டிடியூட் பிடித்த ஒரு நபராக தான் இருக்கு. தன்னை வந்து ஒரு சிவகார்த்திகேயனா அவர் நினச்சிக்கிட்டார். ஒருவேளை sivakarthigeyan இல்லைன்னா ஒரு விஜயாக கூட தன்னை நினைத்து கொண்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
Globe 360 presents இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு bismi அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ எப்பயுமே நம்ம இன்டர்வியூல கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய பேசுவோம், அதாவது சினிமால கரண்டா என்னென்ன இருக்கு அப்படின்னு. பட் இந்த இன்டர்வியூல வந்து கொஞ்சம் எவர் கிரீன் அப்படிங்கிறத தாண்டி ஒரு உண்மையை பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன் சார். என்ன அப்படின்னா, தமிழ் சினிமால இருமுனை அப்படிங்கிறது அப்பத்துல இருந்தே இருக்கு. அதாவது MGR versus Sivaji, Rajini versus Kamal, Ajith versus Vijay, அவரோட ஸ்டைல சொன்னா vijay விசஸ் அஜித் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு விஷயங்கள் இருக்கு. ஆனா இதுக்கப்புறமே இந்த இருமுனை பிரேக் ஆகிருக்குல்ல சார் இப்போ. ஏன்னா வந்து ஒரு கட்டத்துல நம்ம சொல்லிட்டு இருந்தோம் sivakarthigeyan vijay விசஸ் vijay sethupathy அப்படின்னு சொன்னோம், சிம்பு விசஸ் dhanush அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருந்தது. இந்த இடங்கள்ல இது பிரேக் ஆகி vijay அஜித்துக்கு அப்புறமா ஒரு இருமுனை இல்லாம இருக்கிறது ஒரு உண்மை தானே சார்?
இல்லை, உண்மைதான் அது. அதற்கான காலம் வந்து இது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். என்னென்னா இப்போ எம்ஜிஆர் சிவாஜிகளுடைய 2 பேரும் வந்து கோலோச்சிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் ஒரு கட்டத்தில் இப்போ அவங்களுடைய மார்க்கெட் மெல்ல இறங்குற நேரத்தில் தான் இப்போ ரஜினி கமல் உள்ளே வர்றாங்க. அந்த காலகட்டத்தில் வெவ்வேறு ஹீரோக்கள்லாம் இருந்தாலும், இப்போ சிவகுமார், ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் நிறைய பேர் இருந்தாலும் இவங்க 2 பேர் பார்த்தீங்கன்னா அப்படி தனிச்சு மேலே வரும்போது தான் மக்கள் வந்து எம்ஜிஆர் சிவாஜி மாதிரி ரஜினி கமல் அப்படிங்கிற 2 பேரை வந்து முன்னிறுத்தினாங்க. அதே மாதிரி இப்போ ரஜினி கமல் கோலோச்சி இப்போ அவர்களுடைய அந்த மார்க்கெட் பவருங்கிறது அப்படி கொஞ்சமாக குறையிற காலகட்டத்தில் தான் அடுத்து வந்த 2 பேர் vijay, அஜித் இவர்களை வந்து மக்கள் வந்து அந்த இடத்துல வச்சாங்க.
அஜித்.
பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேருமே பீக்கில் இருக்காங்க.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இன்னொரு 2 பேரை அந்த இடத்துல வைக்க வேண்டிய தேவையும் அவசியமும் இன்னும் ஏற்படலை.
ம்.
அதனால தான் இப்போ புதிய இந்த தலைமுறைக்கான அந்த 2 பேர் யாருங்கிறது வெற்றிடமாகவே இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு காலகட்டத்தில் சிம்பு dhanush அப்படின்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் sivakarthigeyan vijay Sethupathi அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமா. vijay Sethupathi.
அது என்னன்னா ஒரு சமகாலத்தில் 2 பேர் வரும்போது இந்த ஆர்வ கோளாறு ரசிகர்களும் ஊடகங்களும் அந்த மாதிரியான ஒரு ஒப்பீட்டை பண்ணுவாங்களே தவிர அது வந்து ஒரு சரியான விஷயமா இருக்காது. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த அடுத்த 2 பேர் யார் அப்படிங்கிறத காலம்தான் தீர்மானிக்கும். அப்படி இல்லைன்னா கூட அப்படி 2 பேர் வராமலே எல்லாருமே பந்தயத்தில் இருந்துட்டும் போகலாம். அது ஒன்றும் ஒரு பெரிய தப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சூர்யா இந்த பக்கம் விக்ரம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏஜ்லையும் சரி சீனியாரிட்டிலையுமே விக்ரம் வந்து vijay, அஜித் அவங்களோட கேட்டகரியில தான் வருவார். ஆனால் தமிழ் சினிமால இப்போ வரையும் பெரிதளவில் ஒரு ஃபோக்கஸ் செய்யப்படாத, கொண்டாடப்படாத ஒரு நடிகராக சியான் விக்ரம் இருக்கிறதுக்கான காரணம் என்னவா சார் இருக்கு?
இல்லை, ஆக்சுவலி இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த 2 பேராக ஏன் இவர்களை குறிப்பிடலை அப்படின்னா, இப்போ அஜித் vijay சினிமாவுக்கு வந்த காலகட்டத்தில் தான் இவங்களுடைய வருகையும் இருந்தது.
ம்.
அப்போ நீங்கள் 4 பேரை கொண்டாந்து அந்த மாதிரி அடுக்க மாட்டாங்க.
ஒரே இடத்துல.
யாரோ 2 பேர் அப்படிங்கும்போது அதிலிருந்து அஜித்தும் விஜயும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க.
ம்.
அதனால பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அவர்களுக்கு அடுத்த இடத்துல 2ஆம் நிலை ஹீரோவா இருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கேட்ட அந்த விக்ரம் ஏன் ஒரு பெரிய அளவில் கிளிக் ஆகலை அப்படின்னா, விக்ரமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான ஒரு கமர்ஷியல் மைண்டு உள்ள நடிகர் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆமா.
அவரை பொறுத்த வரைக்கும் பணம் தான் அல்டிமேட், பணம் தான், பணத்துக்காக தான் நடிக்கிறாங்க. படம் ஓடலைன்னாலும் சம்பளத்தை குறைச்சிக்க மாட்டாங்க, படம் ஓடுனா சம்பளத்தை ஏற்றிடுவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ விக்ரமை பொறுத்த வரைக்கும் ஒரு கேவலமான ஒரு கதையில் ஒரு மொக்க கதையை கொண்டு போய் அவர்கிட்ட சொல்லி உங்களுக்கு இவ்வளோ ரூபா சம்பளம் தர்றேன் அப்படின்னா அந்த படத்தை வந்து அவர் ஒத்துக்க மாட்டார்.
ம்.
இதே வேற ஹீரோக்களாக இருந்தால் சரி இந்த படம் ஓடலைன்னா தான் என்ன, இது மூலமாக இவர் நமக்கு காசு வருதுல்ல அது போதுன்ட்டு அந்த காசை வாங்கிக்கிட்டு அந்த படத்தில் நடிச்சிருவாங்க. ஆனால் விக்ரமை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான தப்பை பண்ண மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம நடிக்கிற படம் பெஸ்ட்டாக இருக்கணும், நம்மளுடைய கேரக்டர் வந்து பேசப்படணுங்கிறதுல ரொம்ப ரொம்ப தெளிவாக இருப்பார். ஸோ அது வந்து விக்ரமுக்கு ஒரு வகையில் ப்ளஸ் தான்.
ம்.
அதே நேரம் இந்த ரேஸில் ஓடுறதுக்கு இந்த மென்டாலிட்டிங்கிறது ஒரு மிகப்பெரிய தடை தான். இன்னைக்கு எப்படி நம்ம நடிகர்களை மதிப்பிடுறோம் அப்படின்னா இவர் நடித்த படம் அடிக்கடி வருதா, கமர்ஷியலாக ஹிட் ஆகுதா அப்படிங்கிறத வச்சு தானே நம்ம பேசுகிறோம்.
ம். ஆமா.
அப்படி இருக்கும்போது விக்ரம் வந்து இப்படி ஒரு மென்டாலிட்டியில் நான் நல்ல படம் பண்ணணும், நல்ல கேரக்டர் பண்ணணும், ஒரு கேரக்டருக்காக நான் மெனக்கடணும் அப்படின்லாம் இவர் நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா இவரால் வந்து இந்த நம்பர்ஸை கொடுக்க முடியாது.
ம். ம்.
அதுவும் வந்து அவருடைய பின்னடைவுக்கு வந்து ஒரு பெரிய காரணம். பட் இது நமக்கே தெரியும் போது விக்ரமுக்கு தெரியாதா? இத்தனை வருஷம் சீனியாரிட்டி அனுபவம் உள்ள ஒருத்தர் அவர், அவருக்கும் தெரியும்.
கண்டிப்பா சார். ம்.
ஆனாலும் அதை தாண்டி இல்லை இல்லை நம்ம பண்ணோம்னா ஒரு பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு அவர் வந்து காத்திருக்கிறார்.
ஏன்னா சார் நிறைய யூடியூப்லையும் சரி நிறைய இடங்கள்லையும் நான் படித்தது என்ன அப்படின்னா, வேணும்னே வந்து சியான் விக்ரம் வந்து ஒதுக்குறாங்க. அதுக்கு வந்து நிறைய காரணங்களை சொல்லுவாங்க சார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டாப் ஸ்டார் பிரசாந்த் சொன்ன மாதிரி ஜாதிய ரீதியான காரணங்களை ஒரு பக்கம் சொல்லுவாங்க. அதை தாண்டி மலையாள ரசிகர்கள் வந்து அதிகபட்சத்தில் சியான் விக்ரம் இருக்கிறதுனால அவர் வந்து அதிக பக்கம் ஃபோக்கஸ் வந்து கேரளா ஃபேன்ஸுக்கு தான் கொடுப்பாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற ஃபேன்ஸுக்கு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன் சார்.
இல்லை, இதெல்லாம் பெரிய காமெடி, கேட்குறதுக்கே காமெடியாக இருக்குது. இப்போ இவர் கேரளா ரசிகர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாருன்னா இவர் என்ன மலையாள படத்துலேயே நடிச்சுக்கிட்டு இருக்காரு? அதெல்லாம் கிடையாது, தமிழ் படத்தில் தான் நடிக்கிறாரு.
இல்லை சார்.
அதுக்கப்புறம் இந்த சாதி ரீதியான புறக்கணிப்பு நிராகரிப்பெல்லாம் இங்கே கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த சாதியை சேர்ந்தவர்கள் அல்லது அதற்கு எதிர் சாதியில் இருப்பவர்கள் வேணா இந்த மாதிரி வெட்டியாக விவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. உண்மை அப்படி கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விக்ரமுடைய பின்னடைவுக்கு நான் முதல்ல சொன்ன காரணங்கள் ஒரு 50%, இன்னொரு 50% காரணம் என்னன்னா அதுக்கு விக்ரம் தான் அதுக்கு காரணம். என்னன்னா அவர் வந்து யாரும் ஈஸியாக ரீச் பண்ணிட முடியாது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவருடைய மேனேஜரை ரீச் பண்ணி நீங்கள் விக்ரம்க்கு கதை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்னால் கூட ஒரு 3 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு ரிப்ளேயே வரும். அந்த லெவலுக்கு தான் விக்ரமும் விக்ரமை சுற்றி உள்ளவர்களும் இருக்காங்க. அது ரொம்ப உண்மையான விஷயம். அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் சொல்கிறேனே, விஜயா வாகினி நிறுவனம் தமிழில் எத்தனையோ சாதனைகள் படைத்த ஒரு நிறுவனம் அது.
Okay sir.
அவங்க வந்து இப்போ vijay அஜித்தை வச்செல்லாம் படம் எடுத்தாங்கல்ல, வீரம் ஜில்லாவெல்லாம் நிறையா எடுத்தாங்கல்ல. அந்த காலகட்டத்தில் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, சரி ஓகே நம்ம vijay வச்சு எடுத்தாச்சு, அஜித்தெல்லாம் வச்சு எடுத்தாச்சு, நம்ம விக்ரம் வச்சு ஒரு படம் பண்ணுவோமே அப்படின்ட்டு விக்ரமுடைய மேனேஜரை ட்ரை பண்ணுறாங்க ஃபோனில். பார்த்தா மாச கணக்கில் அவர் இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கு, மாச கணக்கில். எனக்கு அந்த தகவல் சொல்கிறாங்க. நான் சொன்னேன், இல்லையே சார், விக்ரமுடைய மேனேஜர் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒருத்தராச்சா, அவர் அப்படியெல்லாம் பண்ண மாட்டார். இல்லை சார், நாங்கள் வந்து ரெகுலராக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், பல நேரத்தில் அவர் ஃபோனே எடுக்க மாட்டார். அப்புறம் தப்பி தவறி நாங்கள் வேறு நம்பரில் போட்டால் எடுத்துருவார், எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கூப்பிட்றேன் மீட்டிங்கில் இருக்கேன்னு சொல்லி கட் பண்ணிடுவார். கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இந்த விஷயத்தை வந்து நம்ம விக்ரம் காதில் போய் போடணும், உங்கள் மேனேஜர் வந்து இவ்வளவுக்கு பொறுப்பு இல்லாமல் இருக்கார் அப்படிங்கிறத விக்ரம் கிட்டையாவது நம்ம சொல்லணுங்கிற அளவுக்குலாம் நம்மக்கிட்ட காதுக்கு தகவல் வந்துச்சு. அப்புறம் ஒருத்தரை விக்ரமுடைய மேனேஜர்கிட்ட நான் பேசுகிறேன். ஏங்க, விஜயா வாகினி எவ்வளோ பெரிய நிறுவனம், அவங்க வந்து விக்ரம் வச்சு படம் எடுக்கணும்னு அவரை மீட் பண்ணணும்னு உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு ஃபோன் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லாமல் நடந்துக்கிறீங்களே, என்ன அர்த்தம்? இது வந்து விக்ரம் காதுக்கு போனால் அது வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லையா அப்படின்னு நான் கேட்குறேன். அப்போ அவர் சொன்னார், சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, இதை நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லிடாதீங்க, இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்களுடைய முதல் ஃபோன் வரும்போதே நான் விக்ரம் சார்கிட்ட அதை கன்வே பண்ணிட்டேன், இந்த மாதிரி அவங்க அப்ரோச் பண்ணாங்கன்ட்டு. இவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, இல்லை இல்லை அதை நீங்கள் லூஸில் விட்டுருங்க, அவங்களுக்கு ஒன்றும் அப்பாயின்மெண்ட் கொடுக்க வேணாம்னு விக்ரம் சார் தான் சொன்னார். இதை எப்படி நான் நேரடியாக அவங்கள்ட்ட போய் சொல்ல முடியும்? அதனால நான் வெவ்வேறு காரணங்களை சொல்லி அவங்கள அவாய்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இது என்னுடைய தப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, விஜயவாகினி என்கிற அவ்வளவு பெரிய பழம்பெரும் நிறுவனம் உங்களை அப்ரோச் பண்ணும் போதே விக்ரமுடைய செயல்பாடுகள் இப்படி ரெஸ்பான்ஸ் இப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு புது கம்பெனி அவரை தேடி வந்தாங்கன்னா அவர் என்ன ரெஸ்பாண்ட் பண்ணுவார் நீங்களே புரிஞ்சுக்கலாம். சினிமாவில் வந்து எப்பயுமே ஒரு கம்பெனி வந்து ஈஸியாக அப்ரோச் பண்ணுற நிலமையில நீங்கள் இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் பல நடிகைகள் பல நடிகர்களுடைய மார்க்கெட் போனதுக்கு இது வந்து ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. விக்ரமுடைய பின்னடைவுக்கு இது ஒரு 50% காரணம்.
ஏன்னா சார், இப்போ தமிழ் சினிமாவில் அதிக சர்ச்சைக்கு உள்ளாகாத ஒரு நடிகர் அப்படின்னு பார்த்தாலே அதில் விக்ரம் பேரும் ஒரு பேராக இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ துருவ நட்சத்திரம் அப்படிங்கிற படத்துல சர்ச்சைக்கு யார் வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஜிவி மட்டும்தான் வருவாப்புல. ஆனால் இங்கே ஒரு காமனான கேள்வி இருக்கு, இதுல வந்து விக்ரம் எதனா ஹெல்ப் பண்ணலாம், அவர்கிட்ட இல்லாத காசா பண்ணலாமா, அவர் ஹெல்ப் பண்ணி இந்த படத்தை வெளில அனுப்பலாம் இல்லை அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கும். இதை பார்க்கும்போது நமக்கு எப்படி தோணும்னா, நடிக்கிறதோட ஒரு வேலை முடிஞ்சு போயிடும், ஆனால் அவர் ஏன் அதை வாங்கி ரிலீஸ் பண்ணணும், அதுக்கு ஏன் காசு கொடுக்கணுங்கிற மாதிரி இருக்கும். பட் உள்ள வந்து வட்டாரங்கள் எப்படி சார் இந்த பேச்சுகள் இருக்கும்?
இல்லை, சினிமாவில் உள்ளவங்க சொல்லுவாங்க, இதை விக்ரம் ஏன் பணம் கொடுக்கல, vijay கொடுக்கலையா, ரஜினி கொடுக்கலையா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
பட் அதை கொடுப்பதும் கொடுக்காததும் அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ம்
அது இல்லையே. இன்னொன்று, ஒரு தயாரிப்பாளர், ஒரு இயக்குனர் ஒரு ஹீரோவிடம் எப்படி நடந்து கொண்டார் அப்படிங்கிறத வச்சு தான் இவங்களுடைய ரியாக்ஷனே இருக்கும். ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆக்ஷனை வச்சு தானே ரியாக்ஷனு.
ஆமாம் சார்.
இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இப்போ துருவ நட்சத்திரம் படம் எடுக்கும் போது அந்த தயாரிப்பாளர் பேசின சம்பளத்தை கொடுக்கல, குறித்த நேரத்தில் சம்பளத்தை கொடுக்கல, பல முறை பணம் கேட்டு சம்பளத்தை கொடுக்கல, ஒரு செக்கு கொடுத்து பவுன்ஸ் ஆயிடுச்சு.
ம்
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததாக வச்சுக்கோமே.
ம்
அப்படி இருக்கும்போது எப்படி வந்து விக்ரம் வந்து அந்த படத்தினுடைய ரிலீஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார்? அது ஒரு கேள்வி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ விக்ரமுக்கு வந்து ஒரு 10 கோடி ரூபா சம்பளம் பேசினாங்க, இது வரைக்கும் 2 கோடி தான் கொடுத்துருக்காங்க, இன்னும் 8 கோடி ரூபா பாக்கி வச்சிருக்காங்கன்னு வச்சுங்க ஒரு பேச்சுக்கு.
ம்
இந்த கட்டத்தில் எப்படி விக்ரம் வந்து வாங்கின 2 கோடி இல்லாமல் இன்னும் ஒரு 5 கோடியை போட்டால் அவர் கொடுப்பாரு? நீங்கள் கொடுக்க வேண்டிய 8 கோடியை அவருக்கு கொடுக்கல இல்லை, அப்போ உங்கள் மேலே ஆல்ரெடி ஒரு கோபத்தில் தானே இருப்பார்.
ஆமாம் சார்.
அதனால இவங்க 2 பேருக்கு என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியாமல் கருத்து சொல்ல முடியாது.
ம் ம்
அது மாதிரி ஒரு ஹீரோ பண்ணுறாங்கிறதுனால இவரையும் கொடுக்கல அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ம்
நிறைய பேர் சொல்லுவாங்க sivakarthigeyan இவ்வளவு ரூபா கொடுத்தாரு அப்படின்னா, sivakarthigeyan தான் பட்ட கடனை இன்னொரு தயாரிப்பாளர் தலையில சாட்டி விடுறாரு. அந்த தயாரிப்பாளர் மூச்சு பிடிச்சி உழுவும் போது வேற வழி இல்லாம அந்த பணத்தை இவரே கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்தாரே தவிர, யாரோ ஒருத்தருடைய பணத்துக்கு சிவகார்த்திகேயன்லாம் தண்டம் பண்ண கையெழுத்து போட்டு பணம் கொடுக்கல.
ம்
அவர் கொடுக்க வேண்டிய பணத்தை பல வருடங்கள் இழுத்தடித்து இனிமே எஸ்கேப் ஆக முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில அந்த பணத்தை வந்து அவர் கட்டினார். ஸோ அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஓகே சார், இப்போ நம்ம இவ்வளோ விஷயங்கள் பேசும்போது இந்த டேக் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க சார், டைட்டில் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ அதனால கூட இவர்கள்லாம் வெளியில தெரியல அப்படின்னு. இப்போ வந்து எம்ஜிஆருக்கு ஒரு ஒரு டைட்டில் இருந்தது, சிவாஜிக்கு ஒரு டைட்டில் இருந்தது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமல்ஹாசன், தளபதி vijay, அல்டிமேட் ஸ்டார் அஜித் அப்படின்றது. ஆனா அடுத்து வரக்கூடிய நபர்களுக்கு எந்த டைட்டிலுமே இல்லாததுனால தான் அவங்க வந்து மக்கள்கிட்ட பரிச்சயமா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. பவர் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்கார், சீனிவாசன்.
ஆமா சார். ஆமா.
அவருக்கு பவர் ஸ்டார்னு ஒரு டைட்டில் இருக்குது. அவர் என்ன ரஜினிகாந்தை விட பெரிய ஆள் ஆயிட்டாரா என்ன? இந்த அடைமொழி என்பது பார்த்தீங்கன்னா இவர்களுடைய அரிப்புக்காக போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். நான் என்ன கேட்குறேன், ஒரு மருத்துவர் எடுத்துங்க, ஒரு கார்டியாலஜிஸ்ட் இருக்கார், அவர் தான் உலகின் தலை சிறந்த இதய நோய் நிபுணர் அப்படின்னு வச்சுங்களேன்.
ம் ம். சரி. ம்.
இப்போ அவர் ஏதாவது அடைமொழி போட்டுக்கிறாரா?
ம். இல்ல.
இதய நாயகன், இதய ஸ்டார், ஹார்ட் ஸ்டார்னு எதுவும் போட்டுக்கிறாரா?
ம். இல்ல சார்.
கிடையாதுல்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு புர்ஜு கலீஃபா கட்டின ஒரு இன்ஜினியர் இருக்கார்ல, அவர் தானே ஒரு தலை சிறந்த இன்ஜினியராக இருக்க முடியும்.
ம். ஆமா சார்.
அவர் ஏதாவது அவர் முன்னால் போட்டிருக்காரா?
இல்ல.
அப்போ யாருமே அந்த மாதிரி அடைமொழி போடாதப்ப நடிகர்களுக்கு மட்டும் எதுக்கு இந்த அடைமொழி எல்லாமே? அதனால பார்த்தீங்கன்னா இவர்களுடைய புகழ் போதையினுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம்.
ம்.
தானே போட்டுக்கிட்டு ரசிகன் போட்டதா சொல்றது, அப்படி இல்லைன்னா 4 பேரை கூப்பிட்டு நீங்கள் எனக்கு கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி போட்டுக்கிறதுங்கிறது அது இவர்களுடைய அரிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால ஒரு நடிகருடைய வெற்றிக்கு அவர் நடிக்கிற படங்கள், கேரக்டர், அந்த படத்தினுடைய வெற்றி, அதை மக்கள் எப்படி ரிசீவ் பண்ணுறாங்கிறது தான் காரணமாக இருக்குமே தவிர இந்த அடைமொழிங்கிறது நிச்சயமாக காரணமாக இருக்காது. இப்போ நான் கேட்குறேன், சூர்யா வந்து எந்த அடைமொழியும் போடாமல் தானே இருக்காரு.
ம்.
எத்தனை வருஷமா சினிமாவில் இருக்காரு?
ஆமா சார். ஆமா.
44வது படத்தில் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் அடைமொழி இல்லை அப்படிங்கிறதுனால திரையுலகம் அவரை கைவிட்டுருச்சா என்ன?
இல்ல.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்தவங்கெல்லாம் அடைமொழியோடு தான் இருக்காங்க. இன்னைக்கு கூட ஒரு விளம்பரம் பார்த்தேன், ஏதோ என்னது பப்ளிக் ஸ்டார்னு ஒருத்தருக்கு பேர் போட்டிருக்கு.
ஓகே.
அவர் என்ன பப்ளிக் என்ன பண்ணிட்டாரு, அவரை வந்து பப்ளிக்கு தெரியுமாங்கிறதே முதல் கேள்வி. அப்போ இவருக்கு வந்து ஒரு அடைமொழி இருக்கிறதுனால வந்து இவர் வந்து தமிழ் சினிமாவில் பெரிய ஆள் ஆயிட்டாருன்னு அர்த்தமா என்ன? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அடைமொழிங்கிறதே அவசியமற்ற ஒன்று தான். இன்னும் சொல்லப்போனால் நடிகர்களும் அதை வந்து புறக்கணிக்கணும், ரசிகர்களும் மக்களும் கூட அந்த அடைமொழியை வந்து புறக்கணிக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
Okay sir. இப்போ நம்ம அஜித், vijay, ரஜினி, கமல் இவங்க 4 பேரை தவிர்த்து அடுத்து இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாமே கேரவன் அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட் பிஹேவியர்னு ஒன்று இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் டைரக்ஷன் சைட்ல இருந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ சூர்யா அவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிங்கம் படம் நடிக்கும்போது அவர் ஒரு டைலாக் பேசும்போது அவர் மட்டும்தான் இருக்கணும், சுற்றி ஆட்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன் போடுவார். அதே நேரம் சியான் விக்ரம் மட்டும் இல்லாமல் dhanush இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா யாராவது ஒரு ஃபேன்ஸோ இல்லைன்னா யாராவது ஒருத்தவங்க வந்து பேசிட்டா கூட நல்லா சிரிச்சு பேசிட்டு கேரவனில் கூட்டி போயிட்டு பவுன்சர்ஸை திட்டுவாங்க, கெட்ட வார்த்தையில திட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்களே சார். எதுக்கு நெருங்க விடுறீங்க, எதுக்கு டிஸ்டர்ப் பண்ண விடுறீங்க அப்படிங்கிற மாதிரியான பிஹேவியர்லாம் இருக்குன்னு சொல்றாங்களே சார், அதெல்லாம் எப்படி சார்?
இல்லை, அது வந்து காலம் காலமாக இருக்குது, அதில் எந்த மாற்றமே இல்லை.
ம்.
எல்லா காலத்திலும் நடிகர்கள் வந்து மக்களை, அதாவது அவர்களை வாழ வைத்த மக்களை வந்து ஒரு தீண்டத்தகாதவர்களாக பார்க்குற போக்கு தான் இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
விதிவிலக்காக 1-2 பேர் வேணால் தன்னை வாழ வைத்த மக்களோட பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாகவும் இணக்கமாகவும் இருப்பாங்களே தவிர பெரும்பாலானவர்கள் மக்களை வந்து அப்படி தான் பார்க்குறாங்க. அதுக்கு ஒரு பெரிய உதாரணமே சொல்லலாம்.
ம். சரி.
கமலா தியேட்டருடைய ஓனர் அவர் இறந்துட்டாரு.
ம்.
அவரோட நான் ஒருத்தரை பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த கமலா தியேட்டருக்கு எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் உள்ளே வருவாங்க. அதை கமலா தியேட்டரை கடந்து தானே நீங்கள் ஏவிஎம்கே போகணும்.
ஆமாங்க.
அப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணுவாரா, திடீர்னு படம் ஓடுதா, கமலா தியேட்டர் ஓனர் அந்த செட்டியார் இருக்காரான்னு டப்புன்னு காரை உள்ளே கொண்டு வந்துடுவாராம். உள்ளே கொண்டு வந்து இவர் பதறி போயிடுவாராம். சின்னவர் நீங்கள் எதுக்கு வந்தீங்க, படம் ஓடுற நேரம் கூட்டம், மக்கள் பார்த்தா உங்களை பிச்சு தின்னுருவாங்க அப்படிங்கும்போது பரவாயில்ல பரவாயில்ல நான் யாருக்கும் தெரியாமல் பாக்ஸில் உட்காந்து படம் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போவாராம் எம்ஜிஆர்.
ம். ம்.
பாக்ஸில் உட்காந்துட்டு என்ன பண்ணுவாரா, இன்ட்ரோவில் மண்டையை காட்டி அப்படியே மக்கள்கிட்ட கையாட்டிடுவாராம். கையாட்டினோன்னா மக்கள் பயங்கரமாக ஆர்ப்பரித்து படம் விட்டால் அடுத்த ஷோவுக்கு வர்ற மக்கள் ஒரு பக்கம், இந்த ஷோ முடிச்சுட்டு போகிற மக்கள் இன்னொரு பக்கம், ரெண்டு பேருக்கு நடுவில் இவர் மாட்டிக்கு வரான். ஆனால் கொஞ்சம் கூட கவலையே படாமல் அவங்களோட சந்தோஷமாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு எம்ஜிஆர் கிளம்பி போவாராம். ஆனால் சிவாஜி என்ன பண்ணுவாராம், இதே மாதிரி சிதம்பரம் செட்டியாரை பார்க்க வந்துட்டு அவர் ரூமில் உட்காந்துருப்பாராம்.
ம்.
உட்காந்துருக்கும்போது செட்டியாரை படம் விட்டு எல்லாம் போயிட்டாங்களா பாருங்க அப்படிம்பாராம். என்ன ஓடி ஐயய்யா அப்படியா, இன்னும் இந்த வேப்பெண்ணெய் பசங்க போகலையா அப்படிம்பாராம்.
ம்.
என்னன்னா அந்த காலத்தில் இப்போ நம்மெல்லாம் பிரில் கிரீமும் தேங்காய் எண்ணெயும் தடவுற மாதிரி அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள்லாம் அந்த வேப்பெண்ணெய் தான் தடவுவாங்க போல இருக்கு.
ம்.
அப்போ என்னன்னா அந்த நடிகர்கள் கூட போகும்போது அந்த வேப்பெண்ணெய் ஸ்மெல்லு வந்து ஒரு மாதிரி ஒரு பேட் ஸ்மெல்லாக இருக்கும்ல, அது வந்து சிவாஜிக்கு பிடிக்காதான்.
ம்.
ஐயய்யா அவனுக்கு கிட்ட வந்தாலே வேப்பெண்ணெய் ஸ்மெல் அடிக்கும், அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் சொல்லுங்க நான் கார் எடுத்துட்டு கிளம்புறேன் அப்படிம்பாரான். எதுக்கு சொல்றேன்னா, ஒரு நடிகர் எம்ஜிஆருங்கிறவர் மக்கள் கூட்டத்தில் தானும் சிக்கி அவர்களுடைய அந்த என்ன சொல்றது விரும்பத்தகாத அந்த இதையெல்லாம் வந்து ஏற்றுக்கிட்டு இருந்த ஒரு நடிகர்.
ம்.
இன்னொரு நடிகர் பார்த்தீங்கன்னா மக்களையே வந்து ஒரு வேப்பெண்ணெய் நாத்தம் அப்படின்ட்டு ஒதுக்கி வச்ச இன்னொரு நடிகர். புரியுதா இல்லையா? கிட்டத்தட்ட சிவாஜி மாதிரியான மனோபாவம் இன்னைக்கு இருக்கிற பல நடிகர்கள்கிட்ட இருக்கு. இதுதான் உண்மை. இதெல்லாம் மறைச்சிட்டு இவங்க அப்படி வெளியில நின்றுக்கிட்டு ரத்தத்தின் ரத்தமானங்கிற மாதிரி நண்பா நண்பி ஏன்னா என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிலாம் வசனங்கள் பேசுவாங்க. ஆனால் உண்மையில் அவங்களுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு அன்டச்சபிலிட்டி மனோபாவம் தான் இருக்குது.
சொல்லும் போகும்போதே சொல்லிடுவாங்க சார், இது மாதிரி என் மேல யாரும் வந்து விழுந்துடக்கூடாது, யாரும் என்னை தொட்டுறக்கூடாது, யாரும் பக்கத்துலேயே வந்துடக்கூடாது, பவுன்சர்ஸ்களுக்கு வந்து ஒரு கண்டிஷன் போடப்படுறதாகவும் அந்த ப்ரெஷர்ஸ்னால தான் பவுன்சர்ஸ் வந்து கை நீட்டுறது அடிக்கிற மாதிரியான விஷயங்களும் நடக்கிறதா பண்மையில கூட இந்தியன் டூல ஒரு சம்பவம் நடந்திருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரஸ் பீப்புள்ஸ் விசஸ் பவுன்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை மாறிடுச்சு. எஸ்டிஆரோட பவுன்சர்ஸ். ஸோ இவ்வளோ கம்பல்ஷன் கொடுக்கறதுனால தான் அவங்க இது மாதிரியான ரூடான பிஹேவியர்ஸ் வருதா சார்?
அதாவது நீங்கள் ஒன்று புரிஞ்சுங்க, இது அந்த மக்களை பார்த்தே நான் சொல்கிறேன், எந்த நடிகன் பவுன்சரோட வர்றானோ அவன் உங்களை மதிக்கவில்லை அப்படிங்கிறத உங்கள் மைண்டில் நிறுத்திங்க. ஏன்னா உங்களால் இந்த வாழ்க்கையை பெற்ற, உங்களால் இந்த புகழை அடைந்த ஒரு நடிகன் வந்து நீங்கள் எய்தாப்பில் வந்தீங்க அப்படின்னா உங்களோட கை குலுக்குறதுல என்ன நஷ்டம் வந்துட போகுது? ஏன்னா அப்படி கையை அழுகி போயிடுமா உங்களுக்கு?
போக போகிறதில்ல. உங்களை பார்த்து ஒரு புன்சிரிப்பு சிரிக்கிறதுல அவங்களுக்கு என்ன நஷ்டமாயிட போகுது? உங்களோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறதுல அவங்களுக்கு என்ன நஷ்டமாயிட போகுது? இது எதுவுமே நடக்கக்கூடாது, எவனுமே நம்மளை நெருங்கக்கூடாதுங்கிறதுனால தானே இந்த அடியாட்களை வச்சுருக்காங்க. நம்ம வந்து இங்கிலீஷில் பவுன்சர்னு சொல்லலாம், ஜிம் பாய்ஸ்ன்னு சொல்லலாம். அவங்க யார்?
ம்.
அவங்க அடியாட்கள் தானே, கிட்டத்தட்ட ஒரு கூலிப்படை தானே. உங்களை சுற்றி எதுக்கு கூலிப்படை வச்சிருக்கீங்க? அப்போ உங்களை வாழ வைத்த மக்கள் வந்து உங்களை நெருங்கக்கூடாது, உங்ககிட்ட பேசிடக்கூடாது, உங்ககிட்ட சிரிச்சிடக்கூடாது, உங்ககிட்ட கை குலுக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தானே. ஸோ இந்த மாதிரி யாரெல்லாம் பவுன்சர் வச்சிருக்கிறாங்களோ அந்த நடிகர்களை மக்கள் வந்து புறக்கணிக்கணும்.
ம்.
நீ என்னை மதிக்கலையா, நானும் உன்னை மதிக்கலை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு மக்கள் வந்தால்தான் இந்த நடிகர்கள்லாம் திருந்துவாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்ன ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு காமெடி நடிகர், அவர் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கதாநாயகன் லெவலுக்கெல்லாம் வந்துட்டார்.
சரி. ம்.
அவர் பேரெல்லாம் வேணாம். அவர் வந்து 1-2 படத்தில் தான், அநேகமாக ஒரு படம் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஒரு நாள் ஒரு 5 மணிக்கு நான் அப்படி வாக்கிங் போயிட்டுருக்கேன், அவரும் எய்த்தாப்பில் வர்றாரு. சொல்லப்போனால் அது வந்து ஒரு டிசம்பர் ஜனவரி மாதிரியான ஒரு சீசன். 5 மணிக்கே உங்களுக்கு வந்து இருள் விலகி இருக்காது.
ம்.
அப்படியே வர்றாரு. இப்போ என் பின்னால் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு 2-3 பேர் நடந்து வர்றாங்க. இப்படி வந்தவர் டபக்குன்னு அப்படி தலையை குனிஞ்சுக்கிட்டு அப்படியே நடந்து வர்றாரு.
ம்.
காலையில் 5 மணிக்கு. என்ன உங்களை பண்ண, நீங்கள் ஒரு படம் 2 படம் தான் நடிச்சிருக்கீங்க, உங்கள் எய்த்தாப்பில் ஒருத்தவன் தான் மிஞ்சி போனால் அடடா இவரான்ட்டு உங்களை பார்ப்பான் கண்ணை திறந்து, அல்லது ஒரு ஸ்மைல் பண்ண போகிறான், அவ்வளவுதான். அது கூட அந்த மக்கள் வந்துட்டு அவரை பார்த்து பண்ணிடக்கூடாதான்.
ம்.
அந்த அளவுக்கு அப்படி தலையை குனிஞ்சுக்கிட்டு இந்த வயசுக்கு வந்த பொண்ணு அப்படியே நாணத்தோட நடந்து போகிற மாதிரி தலையை குனிந்து நடந்து போனார். அப்போ கூட நான் பார்த்தேன், அடடா இப்படி ஒரு ஆளா இந்த நடிகர் அப்படின்ட்டு. எதுக்கு சொல்ல வரேன்னா, மக்களோடு வந்து இவர்கள் நெருங்கி வருவதற்கே தயாரா இல்லை. அதுதான் இந்த சம்பவங்கள் எல்லாமே நமக்கு காட்டுது.
ம். ஏன்னா சார், இந்த மனம் கொத்தி பறவையோட ஒரு ஈவெண்ட் ஒன்று நடக்கும். அப்போ sivakarthigeyan ஒரு கேள்வி ஒன்று வைப்பாங்க, பவுன்சர்ஸோட வரீங்களாமே நீங்க அப்படின்னு சொல்லி பிரஸ் பீப்புள்ஸ்லாம் ஒரு கேள்வி வைப்பாங்க. அப்போ அவர் என்ன சொல்லுவாங்க, இல்லை நான் பவுன்சர்ஸோட வரல அப்படிங்கிறாரு. ஸோ அன்று தொட்டு இன்ற வரையுமே வந்து sivakarthigeyan பவுன்சர்ஸை யூஸ் பண்றது இல்லைங்கிற ஒரு டாக்லாம் உள்ள போகுது சார். அது ஒரு வேலை வந்து நீங்க சொன்ன மாதிரி மக்களோட மக்களா இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு.
sivakarthigeyan என்னைக்கு மக்களோட மக்களாக இருந்திருக்காரு அதை சொல்லுங்க. இன்னும் சொல்ல போனால் tamil cinema ஹீரோக்கள் பவுன்சர்கள் வைப்பதற்கே முதல் காரணமே sivakarthigeyan தான். sivakarthigeyan ஆரம்பத்திலிருந்தே பவுன்சர்கள் புடைசூழ தான் எல்லா இடத்துக்குமே வந்துகிட்டு இருக்காரு. நீங்கள் வேணால் அவருடைய ஈவெண்ட்லாம் கூட எடுத்து பார்க்கலாம்.
ம்.
நான் பவுன்சர் வைக்கலைங்கிறது மாதிரியான ஒரு பச்சை பொய் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் எனக்கு இந்த காக்கி சட்டை 6 மான் கராத்தே மாதிரியான ஏதோ ஒரு படம் சத்தியம்ல நடந்து அப்போ வந்து இவர் பவுன்சர்களோட வந்து அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆகி நான்லாம் பயங்கரமாக ரியாக்ட் பண்ணேன்.
ஆமா.
ஏன்னா முளைச்சி 3 ஏழை உடல அதுக்குள்ளே பவுன்சர் கேட்குதா அப்படின்லாம் பயங்கரமாக இது பண்ணி இந்த தயாரிப்பாளர்கிட்டே போய் நான் சண்டையெல்லாம் போட்டேன். ஏங்க இந்த மாதிரி வந்து புதுசாக வர்ற ஹீரோக்களை இந்த மாதிரி கெடுக்குறீங்க அப்படின்ட்டு.
ம்.
உடனே சிவகார்த்திகேயனுடைய நிழலாக அந்த காலத்தில் இருந்த RD ராஜா வந்து ஐயோ அதை நாங்கள் வைக்கல, தயாரிப்பாளர் வச்சுட்டார் அப்படின்னாரு. தயாரிப்பாளர் வச்சுட்டாருன்னா நீங்கள் வேணான்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதனால sivakarthigeyan ஆரம்பத்தில் இருந்தே பவுன்சர்கள் புடைசூழ தான் எல்லா இடத்துக்குமே வந்துகிட்டு இருக்கிறார். அதுல மாற்றமே இல்லை.
ம்.
இப்போ இந்த கேள்வி என்னன்னா, இப்போ மற்றவர்கள்லாம் பவுன்சர் வச்சிருக்காங்க, இவர் மட்டும் ஏதோ உத்தமராசா மாதிரியான ஒரு தோற்றம் வருது. அது கிடையாது. இவரும் அந்த குட்டையில் ஊறிய மட்டை தான்.
இப்போ சார் நான் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல ரெட் கார்பெட்ல வேலை பார்த்தேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் இன்வைட் பண்ணி ஸ்டேஜுக்கு கூட்டு வரதான் என்னோட வேலையா இருந்தது. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர், நிறைய ஆக்டர்ஸ் வந்தாங்க. மம்முட்டி, மோகன்லால் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஆனா ரெண்டே ரெண்டு ஆக்டர் தான் சார் பவுன்சர்ஸ் வரும்போது நீங்க ஏன் வரீங்க, நீங்க அங்க நில்லுங்க அப்படின்னு ரொம்ப டீசெண்டா சொன்ன ஒருத்தர். இன்னொருத்தர் என்ன சொன்னார்னா, எனக்கு உங்களை பார்க்கும்போது தான் பயமா இருக்கு, எனக்கு அவங்கள பார்க்கும்போது பயமா இல்லைன்னு சொல்லிட்டு நேரா வந்தவர் என் கூட தான் சார் வந்தாரு. எஸ்கலேட்டர்ல வந்தோடனே என்னைய ஒரு கட்டத்துல கையை விட்டு நேரா போயிட்டு ஆடியன்ஸ்னாங்க, அவங்கள போய் கட்டி பிடிச்சி அவங்க ஜம்ப் ஆயிட்டார் சார். அது யாருன்னு பாத்தீங்கன்னா vijay sethupathy. அவர் பவுன்சர்ஸ் வந்தோடனே சொல்லிட்டாரு, எனக்கு உங்களை பார்த்தா தான் பயமா இருக்குன்னாரு. கமல் சார் என்ன பண்ணாரு அப்படின்னா, ஒரு கட்டத்துல எதுக்கு நீங்க வரீங்க, நான் வந்து அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு உங்க என்னை பாதுகாக்கிற உங்க வேலை கிடையாதுன்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டாரு. அப்ப இந்த இடத்துல vijay sethupathy கமலும் எப்படி இருக்காங்க?
கமல் பற்றி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கமல் வந்து இடத்துக்கு ஏற்ற மாதிரி நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பிஹேவ் பண்ணுற ஒரு நடிகர் அவர். பட் vijay sethupathy வந்து ஒரு இயல்பான மனிதராக இருக்கார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள் சொன்ன சம்பவங்கள் உட்பட பல்வேறு சம்பவங்களில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப இயல்பாகவும் மக்களுக்கு உண்மையானவராகவும் இருக்கார்.
ம்.
அதில் எந்த மாற்றமே இல்லை. உங்களுக்கு தெரியும், மதம் குறித்து அவர் பேசுனது, இந்த மதவாதிகள் குறித்து பேசுனது, அப்புறம் தமிழ்நாடு குறித்து, மண் குறித்து, நீட் குறித்துன்னு பல்வேறு விஷயங்கள்ல வந்து அவர் பேசுவார்.
ஆமா.
அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நேர்காணலுக்காக பேசுகிற பேச்சா அல்லது ஒரு கூட்டத்தில் கைத்தட்டல் வாங்குகிற பேச்சா இருக்காது.
ம்.
அவர் வந்து அது அடி மனசுலேருந்து வந்த பேச்சா இருக்கும். ஸோ அந்த வகையில் vijay சேதுபதியுடைய அந்த குணத்தை வந்து நம்ம நிச்சயமாக மதிக்கணும், பாராட்டணும். முக்கியமாக என்னன்னா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல பவுன்சர் இல்லாமல் அவர் வர்றாரு அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்போ அவரும் இந்த இண்டஸ்ட்ரியில தானே இருக்காரு.
ஆமா. ஆமா.
அவர் ஒன்றும் மார்க்கெட்டில் இருந்து வீட்டுக்கெல்லாம் போயிடலையே.
ஆமா.
அப்படி இருக்கும்போது மற்றவங்களும் அதை ஃபாலோ பண்ணா என்ன? இன்னும் சொல்ல போனால் இப்போ vijay சேதுபதியும் சிவகார்த்திகேயனையும் ரெண்டு துருவங்களாக வச்சாங்கன்னு நம்ம முதல்ல பேசணும்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது ஒரு துருவமாக இருக்கிற vijay சேதுபதியுடைய செயல் இப்படி இருக்கு. ஆனால் இன்னொரு துருவமாக பேசப்பட்ட சிவகார்த்திகேயனுடைய ஆட்டிடியூட் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கு.
ம்.
என்ன சொல்றேன்னா, இங்கே வந்து vijay சேதுபதிகள் மிக மிக குறைவு, சிவகார்த்திகேயன்கள் தான் இங்கே நிறையா நிறைய இருக்காங்க.
ஏன்னா சார் இப்போ அந்த ஒரு சாயல் அப்படியே வந்து அடுத்த ஜென்ரேஷன் ஒரு ரெண்டு பேர்கிட்ட பார்க்க முடியுது சார். அதிகமா எல்லாத்த கிரிட்டிக்கலும் எழுதியிருப்பாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. kavin கிட்ட வந்து அப்படியே சிவகார்த்திகேயனோட ஆட்டிடியூடும் அவரோட வே ஆஃப் ஸ்டைலும் இருக்கு. நம்ம மணிகண்டன் கிட்ட பாத்தீங்க அப்படின்னா vijay சேதுபதியோட ஒரு சாயலும் அவரோட ஒரு ஆட்டிடியூடும் இருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்?
உண்மைதான், நானும் அதை கவனிச்சிருக்கேன்.
ம்.
மணிகண்டன் கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப அந்த இயல்பு தன்மை அப்படியே இருக்கும். கொஞ்சம் கூட அந்த பாசாங்கு இல்லாமல் நம்ம வந்து ஒரு நடிகன்னு கூட அவர் தன்னை நினைச்சிருப்பாருன்னு, நம்ம வந்து ஒரு கலைஞன், எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் ஏற்று நடிக்கிற ஒரு கலைஞன் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவருக்கு இருக்குது. அதனால தான் அவர் வந்து அவருடைய படங்கள்லாம் பார்த்தா தெரியும், அவர் ஏற்று நடித்த கதாபாத்திரங்களை நீங்கள் வேற ஒரு நடிகர்கிட்ட போய் சொன்னால் சம்டைம்ஸ் அடிச்சிட கூட வாய்ப்பு இருக்குது, ஏய் இந்த கேரக்டரில் என்னை நடிக்க சொல்றியா அப்படின்ட்டு. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா அதையும் ஒரு கேரக்டராக உள்வாங்கி அதை அழகாக நடித்த ஒரு கேரக்டர். அப்படியே பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இயல்பானவராக, எந்த பந்தாவும் இல்லாத ஒருத்தராக இருக்கார். ஸோ அதை பார்க்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த vijay sethupathy மாதிரியே இவரும் இருக்காரே அப்படின்னு நிச்சயமாக நம்மளை நினைக்க தோணுது. அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா kavin கிறது ஆரம்பத்திலிருந்தே ஒரு ஆட்டிடியூட் பிடித்த ஒரு நபராக தான் இருக்கார். அதில் மாற்றம் இல்லை. நாம் கேள்விப்பட்டது, பார்த்தது, அவரோடு பணியாற்றியவர்கள் சொன்னது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் வந்து தன்னை இந்த கட்டத்திலேயே தன்னை வந்து ஒரு சிவகார்த்திகேயனா அவர் நினச்சிக்கிட்டார்.
ம்.
ஒருவேளை sivakarthigeyan இல்லைன்னா அவர் விஜயாக கூட தன்னை நினைத்து கொண்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு ஆட்டிடியூட் உள்ளவராக இருக்காரு. எப்பயுமே சினிமாவில் பார்த்தீங்கன்னா வெற்றி தோல்விக்கு அவர்களே தான் காரணமாக இருப்பாங்க.
ஆமா.
அந்த வகையில் கவினினுடைய எதிர்காலம் அவருடைய செயலை வைத்து தான் தீர்மானிக்கப்படும் அப்படிங்கிறத வேணா நம்ம உறுதியாக சொல்லலாம்.
இப்போ நான் போய் சொல்லும் போதெல்லாம் வந்து எவ்வளோ பேர் ஏற்றுவாங்க அப்படிங்கிறது இல்லை. பட் ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறதுனா, நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறவங்க ஒரு மாதிரியும் பிஹைண்ட் the ஸ்க்ரீன்லேயும் ஒரு மாதிரி இருப்பாங்கிறது ரொம்ப உண்மையாக இருக்குது. அது வந்து kavin ஒன்லி கிடையாது, sivakarthigeyan, vijay sethupathy எல்லாருமே. பட் பிஹைண்ட் the ஸ்க்ரீன்லேயே உங்கள் ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணுற விதம்னு ஒன்று இருக்கும். ஆனால் சோஷியல் மீடியாஸ் அவங்க ஹேண்டில் பண்ணுற விதம்னு ஒன்று இருக்கும். கிட்டத்தட்ட இப்போ வந்து sivakarthigeyan வந்து கொஞ்சம் வந்து சோஷியல் மீடியால இருந்து ஃபேட் அவுட் ஆகிறாரோ, அதாவது சூர்யா அவர்கள் வந்து கொஞ்ச நாளாக ரசிகர்கள் விட்டு ஒதுங்கி இருக்காரு, மீடியாஸ் வந்து புறக்கணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம நேர்காணலில் பேசியிருக்கோம். அதே வரிசையில் இப்போ sivakarthigeyan வராராங்கிற கேள்விகள் வந்து
அப்படிலாம் கிடையாது. சிவகார்த்திகேயனுடைய படம் இப்போதைக்கு ரிலீஸ் ஆகலை, அதனால சிவகார்த்திகேயனுடைய இணைய கூலிப்படை வந்து கொஞ்சம் சைலண்டாக இருக்காங்க, அதுதான் காரணம். இன்னொன்று, ஒரு வேலை வரும்போது தானே கூலிப்படை வந்து கீழே இறங்குவாங்க. இப்போ அவருடைய படம் அமரன் படம் ரிலீஸ் தேதி நெருங்கும் போது பார்த்தீங்கன்னா இவங்க வழக்கம் போல் பிரின்ஸும்பாங்க, sk ம்பாங்க, இன்னும் என்னென்ன அடைமொழிகள்லாம் இருக்கோ அதெல்லாம் வச்சு அவங்க நிச்சயமாக ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, இப்போ பொதுவாகவே இந்த நடிகர்களுடைய இணைய கூலிகளுக்கு கொடுக்கப்படுற வேலை என்ன அப்படின்னா, தான் எந்த நடிகனுக்கு வேலை பார்க்குறாங்களோ, எந்த நடிகனுக்கு ரசிகனாக இருக்காங்களோ அவரை வந்து துதி, அவரை வந்து புகழ் பாடுறது, துதி பாடுறது ஒரு பக்கம் நடக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய போட்டியாளரை வசை பாடுவது நடக்கும். இந்த ரெண்டு வேலை தான்.
ம் ம்.
இப்போ ஒரு திமுக ஐடி விங்கில் இருக்கிறவருக்கு என்ன வேலைன்னா, திமுகவுக்கு புகழ் பாடணும், அதிமுக பாஜகவை திட்டணும், இதுதானே இருக்கும் நியாயமா.
ஆமாம் சார்.
அப்படித்தான் சிவகார்த்திகேயனுடைய இணைய கூலிப்படைகளுக்கு அவங்க கொடுக்குற அசைன்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் என்னன்னா, சிவகார்த்திகேயனுடைய எதிரி யார் என்பது இன்னும் தீர்மானிக்கப்படலை. இப்போ ஒருவேளை யாராவது ஒரு நடிகர் அப்படி லைட்டாக சிவகார்த்திகேயனை சீன்ற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே அவரை டார்கெட் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா ஒரு காலத்தில் கமல்ஹாசனையே இந்த இணைய கூலிப்படைகள் வந்து பயங்கரமாக டார்கெட் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமாம் சார்.
அதனால இப்போதைக்கு எதிரி அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாததுனால அடங்கி இருக்காங்க. அவருடைய படம் வரும்போது நிச்சயமாக அவங்களுடைய வேலையை காட்டுவாங்க.
விஷயங்களா இருக்கு.
அதுதான் சொல்ல வந்தேன். இப்போ நீங்கள் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இமானை வந்து வசை பாடிட்டு இருக்காங்க. நீங்கள் சோசியல் மீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா இமானை நேரில் பார்த்தவர்கள், இமானோடு பழகியவர்கள், அவர் எப்பேற்பட்ட கேரக்டர் அப்படிங்கிறது தெரியும்.
ம்.
சொல்லப்போனால் தமிழ் சினிமாவில் இருக்கிற மிக மிக மென்மையான, மிக மிக நல்லவர்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு ஒரு 5 பேர் எடுத்தீங்கன்னா அதில் ஒருத்தராக இமான் இருப்பார். எந்த அடிப்படையில் அப்படின்னா, பொதுவாகவே சினிமா என்பதே இந்த புறம் பேசுவது, நீ வாழ பிறரை கெடுக்காதே அப்படிம்பாங்க. தமிழ் சினிமாவுடைய தேசிய குணம் தான் வாழ யாரை வேணாலும் கெடுக்கலாம் அப்படிங்கிறது தான். ஆனால் இமான் போன்றவர்கள்லாம் அதுக்கு விதிவிலக்கான கேரக்டர்கள். இன்னொருத்தரை பற்றி தப்பாக பேச மாட்டாங்க. வேற யாராவது தப்பாக பேசினா கூட அந்த இடத்துல இருந்து மெல்ல நகர்ந்து போயிடுவாங்க. அப்புறம் சினிமாக்காரங்க வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் தான் அதிகமாக வரும். ஆனால் இமான் போன்றவர்கள்லாம் அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் அவர் கனவுல கூட பயன்படுத்த மாட்டாங்க. அப்படி ஒரு கேரக்டர் சில பேர் இருக்காங்க.
ரகுமான் மாதிரி,
ஏஆர் ரஹ்மான் மாதிரி, இமான் மாதிரி சில பேர் இருக்காங்கல்ல. ஸோ அப்படிப்பட்ட இமானையே சோசியல் மீடியாவில் ஒரு குரூப் வந்து வசைப்படுறாங்க அப்படின்னா அவங்க யாருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அது சிவகார்த்திகேயனுடைய கூலிப்படை தான்.
இதை வந்து எப்பதான் ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியல சார். சீக்கிரமே புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் பேசினீங்க.
ரொம்ப நன்றி.